ஆஹா ஆஹா வந்துருச்சேன், ஆஹா ஓடி வந்தேன். காதல் வந்துருச்சு, ஆசையில் ஓடி வந்தேன். பாலும் பழமும் தேவையில்லை, தூக்கம் இல்லை, பால்வாடியும் பூமுகத்தை பார்க்க வந்தேன். காதல் வந்துருச்சு, ஆசையில் ஓடி வந்தேன். காதல் வந்துருச்சு, ஆசையில் ஓடி வந்தேன். கழுதையை போல் அந்த நடையில், அந்த காக்கையும் போல் அந்த குரலில், ஆ ஆ கவிதையை போல் அந்த நடையில், பச்சை கிளைய முந்தன் குரலில், எண்ணங்கள் மயங்கி மயங்கி மயங்கி, எண்ணங்கள் மயங்கி மயங்கி மயங்கி, அடுத்தது என்ன மறந்து போச்சே. ஆ ஞாபகம் வந்துருச்சு ஜோடி நீ சின்ன ராணி. காதல் வந்துருச்சு, ஆசையில் ஓடி வந்தேன். காதல் வந்துருச்சு, ஆசையில் ஓடி வந்தேன். கன்னத்தில் கொடுக்கிற முத்தம் ஒன்று, அதை கடனாக கொடுத்தா தப்பு என்ன? கன்னத்தில் கொடுக்கிற முத்தம் ஒன்று, அதை கடனாக கொடுத்தா தப்பு என்ன? சித்திர சிறுக்கி சுத்துற பொறுக்கி, ஐயையோ ஐயையோ மறந்து போச்சே. ஆ சித்திர சிலையே சுத்துற நிலவே, செங்கனி சுவையே சிற்ப நதியே, ஆஹா வந்துருச்சு மோகம் நெஞ்சு கொள்ள. காதல் வந்துருச்ச ஆசையில் ஓடி வந்தேன். காதல் வந்துருச்சு, ஆசையில் ஓடி வந்தேன். கிழக்க போகும் ரயிலில் உந்தன் இளம ஊஞ்சல் ஆடுதே. கிழக்க போகும் ரயிலில் உந்தன் இளம ஊஞ்சல் ஆடுதே. அன்னக்கிளியே பத்திரகாளி சிட்டுக்குருவி கவரிமானே, வேகம் வந்துருச்சு வாடினிய சின்ன ராணியே. காதல் வந்துருச்சு, ஆசையில் ஓடி வந்தேன். காதல் வந்துருச்சு, ஆசையில் ஓடி வந்தேன். பாலும் பழமும் தேவையில்லை, தூக்கம் இல்லை, பால்வாடியும் பூமுகத்தை பார்க்க வந்தேன். ஆஹா ஆஹா ஆஹா.
This video is sponsored by Buymote Shopping App. Buymote e-shopping application is one of the online shopping app now available on Play Store and App Store. Buymote e-shopping. Click below link and install application. https buymote.shop links.